ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது ஆறாம் வீட்டில் லக்னாதிபதி. இதுதான் தலைப்பு. நமக்கு லக்னத்திற்கு ஒரு அதிபர் இருப்பார். அவர் எந்தெந்த வீடுகளில் அமர்ந்தால் எப்படி செயல்படுவார் அப்படிங்கிறத நம்ம விரிவாக ஒவ்வொரு காணொலியிலும் பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் ஆறாம் இடத்தில் லக்னாதிபதி. பொதுவாக துர்ஸ்தானங்கள், அதாவது கெட்ட வீடுகள் அப்படிங்கிற இடத்துல முதன்மையான வீடுகளாக வரக்கூடியது இந்த 6ம் 8ம் தான். 3ஆம் இடம் 12ஆம் இடம் ஒரு அளவுக்கு கெட்ட வீடுகள் தானாலும் கூட குறைந்தபட்ச கெடுதல்களை தரக்கூடியவை. ஆனால் இந்த 6ஆம் வீடும் 8ஆம் வீடும் எப்போதும் மனிதனுக்கு தேவையில்லாத வம்பு, வழக்கு, கடன், நோய், அசிங்கம், அவமானம், விபத்து, கண்டங்கள், தீராத எதிரி, தீராத கடன், மன உளைச்சலுக்கு ஆளாவது, உடல் உறுப்புகளை இழப்பது, அடிமைப்பட்டு கிடப்பது, தலைமறைவு வாழ்க்கை போன நெகட்டிவான பலனின் மொத்த கூட்டமாக இருக்கும். உங்களுக்கு லக்னாதிபதிங்கிறவர் போய் எங்கே உட்கார்றாரோ அங்கிருந்து தான் உங்கள் வாழ்க்கை ஆரம்பமாகும். அந்த அடிப்படையில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் ஆறாம் இடத்தில் உங்கள் லக்னாதிபதி அமர்வது என்பது சிறப்பு அல்ல அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. சில நிலைகளில் லக்னாதிபதி ஆறாம் இடத்துல நட்பு நிலையில் இருப்பார், சில நிலைகளில் ஆட்சி நிலையிலையும் இருப்பார். அப்படியே அவர் அமர்ந்து விட்டாலும் கூட ஜாதகருக்கு பூர்வீகம் பலனற்று போவது, இளமை காலம் கடுமையான போராட்டங்களுக்கு உள்ளாவது, தீராத கடனினாலோ தீராத நோயாலோ தீராத எதிரிகளாலோ வாழ்நாள் முழுவதும் போராட்டங்களை சந்தித்து துன்பத்தின் வாயிலாகவே இன்பம் காண்பதுங்கிற மாதிரி விதி வந்துடும். 100 கெட்டது நடந்துட்டு ஒரு நல்லது நடக்கும். இது ரொம்ப கிரிட்டிக்கலான வீடுகள். அப்ப இந்த மாதிரியான கிரிட்டிக்கலான வீடுகளில் லக்னாதிபதி அமராமல் இருப்பவனே கொடுத்து வைத்தவன். இப்போ ஒரு மேச லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல கன்னியில போய் செவ்வாய் அமரும் போது கடுமையான விரோதங்களை சந்திப்பார். ஜாதகரின் செயல்பாடுகளே அவருக்கு அறிவுபூர்வமான, புத்திசாலித்தனமான, படித்த உறவுகளின் ரீதியான விரோதிகளை உருவாக்கிவிடும். இந்த இடத்துல அவருக்கு எந்த விதமான வலிமையும் கிடைக்காது. லக்னத்தை பார்ப்பாருங்கிறது ஒண்ணுதான், ஆனாலும் மிக மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டிய விதிகள் வந்தே தீரும். லக்னம் வலுவிழக்கும்.
அப்படி லக்னாதிபதி 6ஆம் இடத்துக்கு போகும்போது லக்னத்தில் லக்ன சுபர்கள், இயற்கை சுபர்கள் அமர்ந்தால் மட்டுமே ஓரளவுக்கு பாதிப்புகளிலிருந்து தப்பிக்க முடியும். இப்போ ரிஷப லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஆட்சி அடைஞ்சிருவார். ஆட்சி பெற்ற வீடு கெடுதல் இல்லைனாலும் கூட 6ஆம் இடத்தில் ஆட்சி பெறுகிறாருங்கிறத நம்ம இங்கே பாயிண்டாக எடுத்தே ஆகணும். 6ஆம் இடத்துல ஆட்சி பெறும்போது ஜாதகருக்கு பிறவியிலேயே உடல் ரீதியான கோளாறுகள், ஜெனட்டிக் பிரச்சனைகள், பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய நோய்கள், கடன்கள், எதிரிகள், வம்பு வழக்குகள், போட்டி, பொறாமை, எதிலுமே வந்து கடுமையாக போராடினால் மட்டுமே வெற்றி அடைய முடியுங்கிற மாதிரியான சூழ்நிலைகளை கொடுத்து தான் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவார். அங்கே லக்னாதிபதி 6ஆம் இடத்துல இருந்து தான் செயல்படவே ஆரம்பிக்கிறார். எதிரி, வம்பு வழக்கு, நோய், கடுமையான வேலைப்பளு, அடிமை ஜீவனம், அடிமைப்பட்டு கிடப்பது, தலைமறைவு வாழ்க்கை, வெளிநாட்டு வாழ்க்கை, முற்றிலும் புதிய சூழலில் வசிக்க வேண்டிய சூழ்நிலை, இதை கொடுத்து தான் ஜெயிக்க வைப்பார். மிதுன லக்னத்துக்கு கேட்கவே வேண்டாம். 6ஆம் இடத்துல அவருக்கு சுத்தமாக ஒரு நல்லது கூட நடக்கும். காலபுருஷனுடைய 8ஆம் வீடாகவும் அது ஆயிடும். இந்த மேச லக்னத்துக்கும் மிதுன லக்னத்துக்கும் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுடைய மறைவு ஸ்தானங்கள் 6, 8 வரும். இவங்களுக்கு அது அப்படியே வரும். ஏன்னா மேச லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல போய் செவ்வாய் உட்காந்தா அது காலபுருஷனுக்கும் 6ஆம் வீடு. மிதுன லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல போய் புதன் உட்கார்ந்தா அது காலபுருஷனுக்கும் 8ஆம் வீடுங்கிற போது கடுமையான துன்பங்களை ஜாதகர்கள் அனுபவிப்பார்கள். எதிலும் தன்னம்பிக்கை இல்லாத சூழ்நிலையும், எடுக்கும் முடிவுகள் பூரா தவறி போய் விடுவது, எடுக்கிற முடிவு எல்லாமே சிக்கலாகிறது, தப்பு தப்பா வாழ்க்கையில முடிவு எடுக்கிறதுன்னு சொல்லணும்னா துயரங்களை ஜாதகர் அனுபவிக்க வேண்டியது வந்துவிடும். இதில் கடக லக்னம் கொஞ்சம் விதிவிலக்கு. இங்கே 6ஆம் இடத்துல சந்திரன் வந்து நட்பு, அதிநட்பு நிலையில் இருப்பார். அதுலேயும் வளர்பிறை சந்திரனா இருந்துட்டாருன்னா இவங்களுக்கு லக்னாதிபதி 6ஆம் இடத்துக்கு போனது மாதிரியான ஒரு நெகட்டிவான பலன்லாம் எதுவும் இருக்காது. குருவோட வீட்டில் சந்திரன் குழுகுழுன்னு இருந்துருவார். அப்போ ஜாதகர்கள் வந்து முற்றிலும் புதிய இடத்துக்கு இடம் மாறுறதுங்கிறத தவிர்த்து வேற பெரிய நெகட்டிவ்கள் எதுவும் இருக்காது. நேச்சுரலாகவே கடகலக்கணத்துக்கு எதிரியும் கடனும் வம்பு வழக்கும் இருக்க இருக்க இவங்க அதுக்கு படி மேலே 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 முன்னேறி போகும் தன்மை கொண்டவர்கள்ங்கிறனால கடகலக்கணத்துக்கு சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்கிறத குற்றம்னு சொல்லிட முடியாது, வெற்றி அப்படின்னு சொல்லிடலாம். நான் இதை பற்றி தனியாக ஒரு காணொலி போட்டிருக்கேன், உங்கள் லக்னமும் உபஜய ராசிகளும்னு. ஸோ அந்த கேட்டகரியில் இது வந்துடும். 3, 6, 10, 11 ராசி அமைஞ்சா வெற்றிங்கிறது மாதிரி. சிம்ம லக்னத்துக்கு சூரியன் 6ஆம் இடத்துல இரட்டை மனோநிலை அடைஞ்சிருவார். சனியோட வீடு அவர் பிடிக்காத வீடு, ஆகாத வீடு, எதிர்ப்பு, மறைவு. ஆனால் இயற்கை பாவியான இயற்கை சுபரான 50-50 சாய்ஸ் உள்ள சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கும்போது அங்கே உத்தராயண புண்ணிய காலம் ஸ்டார்ட் ஆகும். சூரியனின் வலிமை மிக்க வீடுகளில் அவர் டிராவல் பண்ண ஆரம்பிப்பார், தன் உச்ச வீட்டை நோக்கி நகர ஆரம்பிப்பார். அப்போ அந்த ஒரு பவர் அவருக்கு நேச்சுராகவே கிடைக்கும். சிம்மலக்ன ஜாதகர்களுக்கு சூரியன் 6, 7ன்னு சொல்லக்கூடிய சனியுடைய வீடுகளில் அவ்வளோ பெரிய கெடுதல்களை செய்யறது இல்லைங்கிறதான் அனுபவ உண்மையும் நிதர்சன உண்மையும் கூட. அதனால இவங்க ஒரு மாதிரி சமாளித்து மீடேறி வந்துடுவாங்க. அரசடிமை, அரசாங்கத்தில் வேலை கிடைக்கிறது, அப்பா சொத்து நிறைய கிடைச்சிடுறது, சின்ன சின்ன உறவு நிலைகளில் பகை இருந்தாலும் கூட ஜாதகர் சமாளித்து மேன்மை அடைந்து விடுவாருங்கிற மாதிரி வந்துடும்.
கன்னி லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல புதன் அதிநட்பு நிலையில் இருப்பார்னாலும் கூட புதனுக்கு மறைவு பெருசாக இல்லை, அது வேலையும் செய்து விடாதுங்கிறதுனால ஜாதகர் குறுக்கு வழியில் யோசிப்பவராகவும் வேறு அதாவது அனுபவம் அற்ற முறைகளில் அனுபவ அறிவுகளை நிறைய பெற்று இருப்பது, படிப்பு இல்லாத நிலையிலும் கூட புத்திசாலியாக இருக்கிறது, சாமர்த்தியமான வேலைகளில் ஈடுபடுறதுங்கிற மாதிரி ஒரு மாதிரி சமாளிச்சுட்டு போயிடுவார். ஸோ சிம்மத்துக்கும் கன்னிக்கும் கடகத்துக்கும் அந்த லக்னாதிபதி 6ல் இருக்கிறது மிகப்பெரிய நெகட்டிவ்னு எடுத்துக்க முடியாது. சிறு சிறு நோய்கள், எதிரிகள், கடன்கள் இருக்கும், சமாளிப்பாங்க ஜாதகம். துலா லக்னமும் அதே மாதிரி தான். 6ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிற பவர் அடைஞ்சிடறார், ஃபுல் பவர். ஆனால் இவருக்கு கடுமையான நோயும் கடுமையான எதிரிகளும் கடுமையான கடன் தொல்லைகளும் கடுமையான சூழ்நிலை மாற்றங்களும் அடிக்கடி சரிவுகளையும் சந்திக்க வேண்டியதும் இருந்துகிட்டே தான் இருக்கும். லக்னாதிபதி தான் பவரில் தான் இருக்கார். எங்கே பவரில் இருக்கார்? 6ஆம் இடத்துல பவரில். இப்போ 6ஆம் இடம் என்கின்ற அந்த துரதிர்ஷ்டஸ்தானத்தில் லக்னாதிபதி வலுப்பெறும்போது ஜாதகர் அதிர்ஷ்டத்தை எண்ணி பார்க்க முடியாத நிலைக்கு தள்ளப்படுவார். மேலும் எதிலும் ஒரு போராட்ட சூழ்நிலைகளை சந்திக்கும் அமைப்பையும் கூடவே பெறுவார். திருமணம் முறிந்து போவதுங்கிற மாதிரியான அமைப்பு இந்த லக்ன அமைப்புக்கு சூக்கரமாக நடக்கும். ஏன்னா லக்னாதிபதி 7க்கு 12ல மறைஞ்சு உச்சமாகிறது. மேக்சிமம் சுக்கிரன் நீங்கள் உச்சமாகும் போது சூரிய மேசத்தில் இருப்பார். 11ஆம் அதிபதி போய் 7ல் உச்சம்ங்கிறது, 7க்கு உடையவன் எங்கேயாவது போய் கெட்டு போயிருக்க, திருமணம் தாரதோஷம், இரண்டு திருமணம்ங்கிற மாதிரியான வாய்ப்புகளும் அதிகம் ஏற்படும் அமைப்பாக இருக்கும். போராட்டமிகு வாழ்க்கை. 6ஆம் இடத்துல வலுவான கிரகம், அப்போ எதிரிகளை உருவாக்கும், கடனை உருவாக்கும், நோயை உருவாக்கும். லக்னாதிபதியே அங்கே போய் உட்காரும்போது உங்களின் எண்ணமும் செயலும் சிந்தனையும் எதிரி அழிக்கிறதுக்கும் கடனை தீர்க்கிறதுக்கும் நோயை சரி பண்ணிக்கிறதுக்குமே போயிடும். லைஃப் அதிலேயே போயிட்டு இருக்கும். இப்போ சிலர்லாம் பார்ப்பீங்க, 25 வருடமா நான் காத்துக்கிட்டு இருந்தேன் உன்னை பழி வாங்குறதுக்கு. போய் ஜாதகத்தை பாருங்க, 6ஆம் இடத்துல லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டு இருப்பார். 25 வருஷங்கிறது வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பீரியடு. அத்தனை பீரியடையும் ஒருத்தனை பழி வாங்குறதுக்காகவே யூஸ் பண்ணிட்டு இருப்பான். 30 வருஷமா கோர்ட்டில் கேஸ் நடக்குது சார், இன்னும் முடிய மாட்டேங்குது. 6ஆம் இடத்துல இருப்பார். தசை நடத்துகிறவன் 6ஆம் இடத்துல இருப்பான், இல்லைன்னா லக்னாதிபதி போய் அங்கே உட்காந்துட்டு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பார். குறிப்பாக லக்னாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கும்போது தீராத வழக்குகள் இருக்கும். மேக்சிமம் இவங்கெல்லாம் அவுட் ஆஃப் the court பேசி பஞ்சாயத்து பண்ணி தீர்த்துட்டு போயிடும். விருச்சிக லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல அவர் ஆட்சிங்கிற வலுவைத்தான் பெறுவார். ஆனால் ஜாதகரே எதிரிகளை உருவாக்கும் தன்மை கொண்டவராக, வம்பு வழக்கு உடையவராக, அடித்தடி தகராறில் ஈடுபடுபவராக, தலைமை பொறுப்புக்கு ஆசைப்படுபவராக, குள்ளநெறித்தனம் பண்றவராக மாறிடுவார். இங்கே லக்னாதிபதி தான், பவர் தான். ஆனால் அந்த பவர் அவருக்கு தான் யூஸ் ஆகும். அதே நேரம் எதிரிகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். இரத்த காயங்கள் ஏற்படுவது, விபத்து கண்டங்கள் ஏற்படுவது போன்றவற்றை தனது தசாபுத்தி காலங்களில் சும்மா சாதாரணமாக வாரி வழங்கிட்டு போயிடுவார். தனுசு லக்கணத்திற்கு 6ஆம் இடத்தில் குரு. இது ஒரு மாதிரி நெருடலான பலன். இயற்கை சுபர் இன்னொரு இயற்கை சுபர் வீட்டில் இருக்காருங்கிற வகையில் அது ஓகே, வியாழ வட்டத்தில் இருக்காருங்கிற வகையில் ஓகே. ஆயினும் ஜாதகர் போராட்டம் நிரம்பியவராக மாறுவார். அங்கே ஒரு வலுவடைவார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஜாதகருக்கு எதிலும் தடைகள், காரிய தடைகள், சிக்கல்கள், பிரச்சனைகள், வில்லங்கங்கள் போன்றவற்றை சமாளித்து சமாளித்து மீடேற வேண்டியது இருக்கும். இருப்பினும் தனகாரகன் என்கின்ற முறையில் குரு நிலைத்த வீட்டில் இருப்பதால் ஜாதகருக்கு நல்ல வேலை. இந்த கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இந்த அமைப்பு நிறையா இருக்கும். தனுசு லக்கணம் குரு 6ஆம் இடத்துல இருப்பார்.
கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் எழுதி எப்படியாவது வேலையை வாங்கிடுவாங்க. நிலைத்த ஒரு இடத்துல போய் உட்காருவாங்க. பேங்கிங் செக்டார்ஸில் உட்காருவாங்க, ஃபைனான்சியல் செக்டார்ஸில் உட்காருவாங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி ட்ரை பண்ணி சக்ஸஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா போட்டி போடுற இடத்துல தானே லக்னாதிபதியே இருக்கார். அப்போ போட்டி மனப்பான்மை இயற்கையிலே வந்துருக்கும். மகர லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல சனி நட்பு நிலையில தான் இருப்பார். புதனுடைய வீடு அவருக்கு ஒன்றும் பெரிய கெடுதல்களை தந்து விடுவதில்லை. ஒரு இயற்கை பாவி வேற உபஜயஸ்தானத்தில் இருக்கனால இதை கெடுதல்னே சொல்ல முடியாது. இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல அவர் இருக்கிறத குற்றம் என்று வர்ணித்து விட இயலாது. ஜாதகரின் இளமை காலம் மிகவும் மோசமான விளைவுகளை கொடுக்கும். மத்திமத்தில் வயது ஏற ஏற, அனுபவம் ஏற ஏற, தன்னுடைய அனுபவ ரீதியான அறிவுரைகளினாலும் அறிவினாலும் வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில் நடக்க ஆரம்பிச்சிருவார். பாவகிரக லக்னங்கள்ல மேசமும் மகரமும் கொஞ்சம் விதிவிலக்கு. ஏன்னா இது ரெண்டும் சர லக்னங்கள்ங்கிறதுனால இவங்களுக்கு திரும்ப திரும்ப வாய்ப்பு கிடைச்சிரும். ஏதோ ஒரு வகையில கையை ஊனி கரணம் பாஞ்சு வெளியில வந்துடுவாங்க. கும்ப லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல சனி ஆகாதுங்க. கடுமையான பகை, நெருக்கடி, சிக்கல் போன்றவற்றை தந்துவிடும் வீடு இது. அப்படி இருக்கும்போது ஜாதகர் சுத்தமாக செயலற்ற தன்மைக்கு போயிடுவார். சந்திரனின் நிலையை கொண்டு தான் ஏதாவது 1-2 விஷயங்களை அடைய முடியும். ஆனால் எப்படி பார்த்தாலும் பூர்வீகத்தில் வசிக்க இயலாத சூழல், சொந்த ஊரில் பேரை கெடுத்துறது, கடனால் அவதிப்படுறது, நோயினால் அவதிப்படுறது, வம்பு வழக்குகளால் அவதிப்படுறது, சிறை தண்டனை அனுபவிக்கும் விதிகளை உருவாக்குவது, செய்யாத குற்றத்திற்கு பழிச்சொல்லை சுமப்பதுங்கிற மாதிரி ரொம்ப மோசமாக இருக்கும். சனி திசை இதில் நடப்பில் வந்துச்சுன்னா ரொம்ப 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 கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிவிடும். சந்திரன் ஒருவேளை வலுவான நிலையில் இருந்தார்னா வெளியூர், வெளிதேசம், வெளிநாடு, அடிமை ஜீவனம், குடும்பத்தை பிரிஞ்சு பரதேச வாழ்க்கை அந்த மாதிரி போயிடும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா 25 வருஷமாக துபாயில் வேலை பார்க்குறேன் சார், குடும்பத்தை அழைச்சிட்டு வரவே முடியல, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை போகிறேன், 2 மாதம் இருக்கேன், திருப்பி வந்துடுறேன்பாங்க. பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு இருக்கும். 6ஆம் இடத்தில் வலுத்த லக்னாதிபதி, அடிமை ஜீவனம், கொத்தடிமை மாதிரி கொண்டுட்டு போய் அங்கே ஜாயின் பண்ணி விட்டுருவார். ஒரே கம்பெனியில் இருக்க சார், ஆனால் நல்லா சம்பளம் தராங்க, இருந்தாலும் ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்க முடியல. இந்த அமைப்பு தான். மீன லக்னத்துக்கு குரு சிம்மத்தில் அதி நட்பு நிலையில் இருப்பார். லக்னாதிபதி 6இல் மறைஞ்சாலும் 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வாருங்கிறனால நல்ல அரசு வேலை கிடைப்பது, அரசாங்க ஆதரவு கிடைப்பது, தகப்பன் கிடைப்பது, பூர்வீகத்தினால யோகம் கிடைப்பது, தகப்பனாதி வர்க்கத்தின் தொழில்களை எடுத்து செய்வதுன்னு சில நல்ல பலன் இருக்கும். அதே நேரத்தில் ஜாதகர் வீண் செலவாளியாக இருக்கிறது, ஏன்னா விரயஸ்தானத்துக்கு குரு பார்ப்பார். அங்கிருந்து வெளிநாட்டில் வசிப்பது, கொஞ்சம் பொறுப்பில்லாத தன்மைகள் இருப்பது, நோயாளியாக இருப்பது, கடன்காரன் இருப்பது, அளவுக்கு மீறி சக்திக்கு மீறி கடனை ஏற்படுத்துவதுன்னு இருக்கும். முதல்ல குரு அந்த லக்னாதிபதி 6ஆம் இடத்தோடு சம்மந்தப்படும் போது வாழ்க்கையில் ஒரு போராட்டத்தை ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஒன்று அது நோயால் இருக்கும், இல்லைன்னா தீராத கடன், அப்பா அம்மா கடனை வச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு வீட்டை கட்டி கொடுத்து போட்டு அந்த வீட்டில் 80% கடனை வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போய் சேர்ந்துருவாங்க. இவன் வாழ்நாள் முழுக்க இஎம்ஐ கட்டிட்டு உட்காந்துட்டு இருப்பான். இல்லை எங்கேயாவது கௌரவ கடனை வாங்கி வச்சுட்டு நீ தான் தம்பி இந்த கடனை தீர்க்கணும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஜாதகரே கடன் பட்டுட்டு அதிலிருந்து மீள முடியாமல் தவிக்கிற சூழ்நிலைகள் உருவாகும். இல்லைன்னா எதிரி உருவாயிருப்பான், வாழ்நாள் எதிரிகள். கவர்மெண்ட் எதிர்த்து கேஸ் போட்டு நடத்திக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் மீன லக்னம் தான், 6ஆம் இடத்துல குரு, அவருக்கு வந்து ரோட்டின் ஓரத்திலேயே 4 ஏக்கர் இடம் இருந்துச்சு. திடீர்னு ரோடை அகலப்படுத்துகிறோன்னு கவர்மெண்ட் ஒரு சட்டம் போட்டு பாதி முக்கால்வாசி இடத்த பிடுங்கிக்கிச்சு. ஒழுங்கான பணத்தையும் கொடுக்கல. இவர் கேஸை போட்டார். கேஸ் நடக்குது நடக்குது, ரோடெல்லாம் போட்டு பஸ்ஸு காரெல்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு. இவர் கேஸ் மட்டும் போட்டுட்டே இருக்கார். 20 வருஷமாக கேஸ் போயிட்டு எந்த அவங்க கொடுக்க நினைக்கிற எந்த இதையும் இவர் ஏற்றுக்க மறுக்கிறார். அது கோடிக்கணக்கில் விலை போகும், இவங்க பாட்டுக்கு லட்சக்கணக்கில் காசு கொடுக்குறேன்னு சொல்லி வருமானம், அலைச்சல், வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுக்கறதுன்னு காலம்தான் கடந்துக்கிட்டு இருக்க ஒழிய தீர்ப்பே வரல. லக்னாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறனால இவரும் விடாப்பிடிவாதமாக அதை விட்டு கொடுக்க மனசு இல்லாமல் போராடி கொண்டே இருக்கிறார். சொல்ல போனால் கவர்மெண்ட் எடுத்துக்கிட்ட 2.75 ஏக்கரை விட மீதி இருக்கிற 1.25 ஏக்கர் ரேட்டு இவர் எதிர்பார்த்ததோட அதிகமாக விலை ஏறிடுச்சு. இவருக்கு அந்த 4 ஏக்கருக்கும் சேர்ந்து கிடைக்க வேண்டிய அமௌண்ட்டு இந்த 1.25 ஏக்கர்லேயே கிடைச்சிடும். ஆனாலும் அதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு கோர்ட்டு மேலே கோர்ட்டு மேலே கோர்ட்டு கேஸ் மேலே கேஸ் போட்டு இழுத்துக்கிட்டே இருக்கு. அதாவது லக்னாதிபதி மோஸ்ட்லி 6ஆம் இடத்துல இருந்துட்டா நீங்கள் எதையுமே விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. வீம்புக்கு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. வாழ்க்கையில் நிறைய டைம் இதனாலே வேஸ்ட் ஆகுங்கிறதுனால புரிந்து புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்ளுங்கள் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.